ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
கங்குலும் பகலும் கண்டுயிலறியாள் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரங்களென்னு கைகூப்பும் தாமரைக் கண் என்னே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டென்னும் இருநிலம் கை துழாவிருக்கும் செங்கையல் பாய் நீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்தென் செய்கின்னாயே. கங்குலும் பகலும் கண்டுயிலறியாள் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரங்களென்னு கைகூப்பும் தாமரை கண் என்னே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டென்னும் இருநிலம் கை துழாவிருக்கும் செங்கையல் பாய் நீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்தென் செய்கின்னாயே. என் செய்கின்னாய் என் தாமரை கண்ணா என்னும் கண்ணீர் மல்கவிருக்கும் என் செய்கேன் எரிநீர் திருவரங்கத்தாய் என்னும் வெவ்வுயிர் துயிர்த்துருகும் முன் செய்த வினையே முகப்படா என்னும் முகில்வண்ணா தகுவதோ என்னும் முன் செய்து இவ்வுலகம் உண்டுமிழ்ந்தளந்தாய் என்கொலோ முடுகின் அதிபட்கே. வட்கிலளிரையும் மணிவண்ணா என்னும் வானமே நோக்கும் மையாக்கும் உட்குடைய சுரர் உயிரெல்லாம் உண்ட ஒருவனே என்னும் உள்ளுருகும் கட்கிலி உன்னைக் காணுமாறருளாய் காகுத்தா கண்ணனே என்னும் திட்கொடி மதில் சூழ் திருவரங்கத்தாய் இவள் திறத்தென் செய்திட்டாயே. இட்ட காலிட்ட கையளாயிருக்கும் எழுந்துலாய் மயங்கும் கைகூப்பும் கட்டமே காதலென்னு மூர்ச்சிக்கும் கடல் வண்ணா கடியை காணென்னும் வட்டவாய் நேமி வலங்கையா என்னும் பன்றிடாய் என்னென்னே மயங்கும் சிட்டனே செழுநீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்தென் சிந்தித்தாயே. சிந்திக்கும் திசைக்கும் தேரும் கைகூப்பும் திருவரங்கத்துள்ளாய் என்னும் வந்திக்கும் ஆங்கே மழை கண்ணீர் மல்க வந்திடாய் என்னென்னே மயங்கும் அந்திப்போது அவுணனுடலிடந்தானே அலைகடல் கடைந்த வாரமுதே சந்தித்துன் சரணம் சார்வதே வலித்த தையலை மையல் செய்தானே.
மையல் செய்தென்னை மனங்கவர்ந்தானே என்னும் மாமாயனே என்னும் செய்யவாய் மணியே என்னும் தண்புனல் சூழ் திருவரங்கத்துள்ளாய் என்னும் பெய்யவாள் தண்டு சங்கு சக்கரம் வில்லேந்தும் விண்ணோர் முதலென்னும் பைகொள் பாம்பணையாய் இவள் திறத்தருளாய் பாவியேன் செயற்பாலதுவே. பால துன்பங்கள் இன்பங்கள் படைத்தாய் பத்திலார் பத்த நின்னானே. கால சக்கரத்தாய் கடலிடங்கொண்ட கடல் வண்ணா கண்ணனே என்னும் சேல்கொள் தண்புனல் சூழ் திருவரங்கத்தாய் என்னும் என் தீர்த்தனே என்னும் கோலமாமழைக் கண் பனிமல்கவிருக்கும் என்னுடை கோமளக் கொழுந்தே. கொழுந்து வானவர்கட்கென்னும் குன்னேந்தி கோனிரை காத்தவன் என்னும் அழுந்தொழும் ஆவியனலவெவ்வுயிர்க்கும் அஞ்சன வண்ணனே என்னும் எழுந்து மேல் நோக்கி இமைப்பிலள் இருக்கும் எங்கனே நோக்குகேன் என்னும் செழுந்தடம்புனல் சூழ் திருவரங்கத்தாய் என் செய்கேன் என் திருமகட்கே. என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடையாவியே என்னும் நின் திருவெய்த்தால் இடந்து நீ கொண்ட நிலமகள் கேள்வனே என்னும் அன்னுரு வேளும் தழுவு நீ கொண்ட ஆய்மகளன்பனே என்னும் தென் திருவரங்கம் கோயில் கொண்டானே தெளிகிலேன் முடிவிவள்தனக்கே. என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடையாவியே என்னும் நின் திருவெய்த்தால் இடந்து நீ கொண்ட நிலமகள் கேள்வனே என்னும் அன்னுரு வேளும் தழுவு நீ கொண்ட ஆய்மகள் அன்பனே என்னும் தென் திருவரங்கம் கோயில் கொண்டானே தெளிகிலேன் முடிவிவள்தனக்கே. முடிவிவள் தனக்கொன்னறியிலேன் என்னும் மூவுலகாளியே என்னும் கடிகமழ் கொன்னைச் சடையனே என்னும் நான்முகக் கடவுளே என்னும் வடிவுடை வானோர் தலைவனே என்னும் மண் திருவரங்கனே என்னும் அடியடையாதாள் போல் இவள் அணுகி அடைந்தனள் முகில் வண்ணனடியே.
முகில் வண்ணனடியை அடைந்தருள் சூடி உய்ந்தவன் மொய்ம்புனல் பொருநல் துகில் வண்ணத் தூநீர் சேர்ப்பன் வண்பொழில் சூழ் வண்குருகூர்ச் சடகோபன் முகில் வண்ணன் அடிமேல் சொன்ன சொல் மாலை ஆயிரத்து இப்பத்தும் வல்லார் முகில் வண்ண வானத்து இமையவர் சூழவிருப்பர் பேரின்ப வெள்ளத்தே. முகில் வண்ணனடியை அடைந்து அருள் சூடி உய்ந்தவன் மொய்ம்புனல் பொருநல் துகில் வண்ணத் தூநீர் சேர்ப்பன் பண்பொழில் சூழ் வண்குருகூர்ச் சடகோபன் முகில் வண்ணன் அடிமேல் சொன்ன சொல் மாலை ஆயிரத்து இப்பத்தும் வல்லார் முகில் வண்ண வானத்து இமையவர் சூழவிருப்பர் பேரின்ப வெள்ளத்தே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.